யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் Netherlands ஆம்ஸ்டர்டாமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிராஜா சிவலோகநாதன் அவர்கள் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிராஜா பாக்கியம் தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான முத்தையா பிள்ளை சீமக்கொழுந்து தம்பதியினரின் அன்பு மருமகனும், முத்துராணி அவர்களின் அன்பு கணவரும், சுரேஷ், மயூரன், ஜனகன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரதீபா, சஜிதா, நிவேதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், வித்யா, யாத்திரன், யஸ்னா ஆகியோரின் பாசமிகு பேரனும், சத்யநாதன், கமலாதேவி, காலம் சென்ற சரோஜினி தேவி, ருக்மணி தேவி, அருள் தேவி, பவளராணி, தர்மராஜா, குணபூசணி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.